முதல் சுதந்திர முழக்கமிட்ட மாவீரன் மாமன்னன் வெட்கட்டாஞ்சேவல் கண்ட மாமன்னன் புலித்தேவருடைய முன்னூத்தி பத்தாவது பிறந்த நாள் விழாவிலே அவருடைய நினைவிடத்திற்கு வந்து அவரை வணங்கி அவருடைய தியாகத்தை நினைவு கூர்ந்து போற்றி வணங்குவது அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக் கட்சியினுடைய தலையாய கடமையாக எண்ணுகின்றோம். என்றும் தேச விடுதலைக்கு பாடுபட்ட நேதாஜி thevar இருந்த thevar மூக்கையா thevar பசும்பொன் முத்துராமலிங்க தேவருடைய கொள்கை வழியிலே அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக் அந்த மக்களுக்காக போராடுகின்ற அந்த அரசியல் பயணம் அறவழியிலே தொடரும் என்பதை இந்த வேலையை தெரிவித்துள்ளோம்.
தென்காசி மாவட்டத்துல கனிம வள கொள்ளை அதிகமா நடக்குது. அது சம்பந்தமா நீங்க ஒரு அறிக்கையை விட்டுருந்தீங்க. அது சம்பந்தமா உங்களோட கருத்து?
அதிகாரிகளோடு பேசி இருக்கிறோம். அது சம்பந்தமாக எங்கள் கட்சி நிர்வாகிகள் அதிகாரிகளை சந்தித்து பேசி இருக்கிறார்கள். ஓரிரு நாட்களில் அதற்கு தீர்வு சொல்வோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். அவர்களுடைய முடிவை பொறுத்து எங்களுடைய அடுத்த கட்டம் போராட்டம் நிகழும்.
சரி.